கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். செல்ஃபோன் என்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போல்லாம் கை விசிறி வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கை விசிறி வச்சுருப்பாங்க. கை விசிறி வைத்திருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் கேள்வி இருந்திருக்கும். புத்தரை பார்த்து கேட்டிருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கு செல்ஃபோன் தான் கேட்கணும்ல. நிச்சயமாக கை வச்சு விசிறி வாழ்ந்து வந்து ஏன்னாக்கா பாதிப்புகள் வரும். ஏன்னா இயற்கையை ஒத்துக்க முடியாது. சின்னதாக லேசாக புழுக்கம் வந்தால் கூட என்ன பண்ணுவேன், எடுத்து ஆட்டுவேன். இது மாதிரி ஆட்டி ஆட்டி லூஸ் ஆகிட்டு இருக்கும் கையெல்லாம். அதுக்கப்புறமா ஒரு பத்து கிலோ கூட தூக்க முடியாது. தூங்கின்னு இருக்கும்போது கூட கையாட்டின்னு இருப்பேன். ஏன் பழக்கமாயிட்டிருக்கோம். அப்போது ஒரு விசிறி ஒன்று என்ன பண்ணுறான், கையாட்ட வச்சிரும். அப்போ விசிறியை தேவைப்படும் போது மட்டும் இல்லை எப்போ வெயில் காலத்தில் மட்டுமே தான் என்ன பண்ணிருக்கணும், பயன்படுத்திக்கணும். விசிறி இருக்குதுன்னு சும்மா ஆட்டினு தான் என்ன ஆகும், கை லூஸ் ஆகிடும். மென்டலி நம்ம என்ன ஆகிடுவோம், கையை அதுக்கேற்ற மாதிரி பழக்கிருப்போம், போயிடும். ஸோ செல்ஃபோன் இல்லை, விசிறி என்ன தான் அப்படி தான். சில பேர் தைலம் பாட்டில் ஒன்று வச்சுருப்பாங்க, கம்பெனி வேணாம் பையில் வச்சுருப்பாங்க. தலைவலி வருதோ இல்லையோ எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்பப்போ, அது ஒரு அது ஒரு ஹேபிட்டாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் தலைவலி வரும்ன்ற நினப்போடவே இருப்பாங்க. அப்பப்போ தலைவலியும் வர வரும். இப்போது தைலம் வச்சுருந்தாக்கா தலைவலி வருமானு கேட்டால் ஆமாம். ஏன் வச்சுன்னுக்கிறதுனால. கேட்டாக்கா பாதுகாப்பு கருதி எப்போனா தலைவலி வரப்போகுதுன்னு நான் வச்சுங்கிறேன், பாதுகாப்பு கருதி விசிறி வச்சுக்கிறேன். அப்போ விசிறி எனக்கு அவசியமாக அத்தியாவசியமானாக்கா வசதியை பொறுத்து இருக்குது. விசிறி வச்சுக்கிறதுக்கு கூட வசதி ஒன்று. அந்த காலத்தில் எல்லாராலையும் விசிறி வச்சுக்க முடியும். ஒருத்தர் கொடை எல்லோரும் வச்சுக்க முடியுமா? இல்லை. செருப்பு எல்லோரும் போட முடியுமானா இல்லை. செருப்புனால் பிரச்சனை வருமானா ஆமாம் வரும். கால் ஸ்ட்ராங்காக இருக்காது, எல்லாத்துலேயும் நடக்க முடியாது, அதனால் செருப்பு போடக்கூடாது சொல்ல முடியாது. விசிறுனா கையாட்டுன்னு இருப்பேன், விசிறி வச்சுக்கூடாது சொல்ல முடியாது. கொடை வச்சுருந்தா உனக்கு ஒரு திமிரு இருக்கும், கொடை வச்சுக்கிறோம் பெரிய ஆளுன்ற ஒரு நினப்பு இருக்கும், அதனால் கொடை வச்சுக்கிறேன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி செல்ஃபோனை வச்சிங்கன்னா உனக்கு பிரச்சனை வரும், அதனால் செல்ஃபோனை வச்சுக்காதுன்னு. அதனால் ஏன் அத்தியாவசிய தேவையில் ஒன்றா ஆயிடுச்சு. அது அத்தியாவசிய தேவையில் உலகத்தை சுருக்கி வச்சுக்கிதே செல்ஃபோனால் தான். ஒரு பத்து நாள் நடந்து போய், இல்லை ரெண்டு ரெண்டு நாள் சைக்கிள் மேய்ச்சி, இல்லை நாலு மணி நேரம் ட்ரெயினில் போய், இல்லை ஒன்றரை மணி நேரம் ஃப்ளைட்டில் போய் ஒரு ஆளை சந்திக்க வேண்டிய விஷயத்த ஒரு நான் பத்து நம்பரை அழுத்தி எங்கேருந்தோ என்ன பண்ணிடலாம். இது நண்பர் சிங்கப்பூரில் இருக்கிறாரு, நம்ம இங்கேருந்துன்னு பேசுகிறோம். இங்கே ஃப்ளைட் எடுத்துன்னு போய் பார்த்துட்டு பேசிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்போ சிம் செல்ஃபோன் என்ன பண்ணிச்சு? உலகத்தை சுருக்கிச்சு. போய் லைனில் நின்று போல ஒரு நண்பர் சொன்னார், லைனில் போய் பணம் கட்டுறது போய் என்ன பண்ணுற, யூபிஐ அக்கௌண்ட் ஒன்று வச்சுக்கின்னு கரண்ட் பில் கட்டுறதோ ஃபோன் பில் கட்டுறதோ இல்லை யாருக்கோ பணம் கொடுக்குறதோ மாற்றுறதோ பரிவர்த்தனை பண்ணுறதோ எல்லாமே அதில் தான், செல்ஃபோனில் தான். இந்நேற்றுக்கு செல்ஃபோனில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் என்ன, யாரோ எனக்கு ஆகாதவங்க சரி செய்கிறாங்க போல். ஆமாம், இது மாதிரிலாம் இருந்தாலும் பேசினான்னாக்கா செல்ஃபோன்லாம் தப்புன்னு பேசிட்டாக்கா கூட்டம் குறையும்னு நினச்சிக்கிறாங்க போல். நான் அந்த ஆள் இல்லை. கூட்டத்தை இவ்வளோ பெரிய ஆள் கட்டி சேர் வர வச்சுக்கிறேன், போட்டு உட்காரதுக்கு ஆள் இல்லை. புரியுதா? கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் உட்கார வேண்டிய இடத்துல ஒரு நூறு பேருக்குள்ளே தான் உட்காந்துக்கிறீங்க. அதனால் என்ன பண்ண மாட்டேன் நான், இப்படி பேச முடியாது, செல்ஃபோன் நல்லது. அப்போ தான் என்ன பண்ணுங்க, சாராயம் விற்கிற ஊரில் சாராயம் குடிக்காதுன்னு சொன்னாக்கா எப்படி அரசாங்கம் ஒத்துக்குமா நம்மளை? அப்படின்னா சொல்லணும், அளவாக குடின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா ஆகாது, அரசுக்கும் வியாபாரம் ஆகாது, என்னன்னே ஆள் வரமாட்டான். செல்ஃபோன் ஒரு அத்தியாவசிய தேவையாக மாறிச்சு. நீ இல்லாமல் வாழ முடியாதுன்னா என்ன பண்ணாத, வச்சுக்கோ. அதில் இருக்கிற தீமை பற்றி நீ அக்கறை ஏற்றுக்காத. வாழ்க்கையில் ஒரு தீமை இருக்குது. காலண்டர் ஒரு நாள் கிழிக்கும் போது நாள் போயிடுச்சு. காலண்டர் ஒரு நாள் கிழிச்சேன்னா என்ன ஆயிடுச்சு? வாழ்நாள் ஒரு நாள் கொஞ்ச நாள் வாழாமல் இருக்க முடியும். நீ கூட்டினாலும் கழிச்சாலும் சரியாக வந்தாலும் சரியாக வாழக்கூடிய நாள் ஒரு நாள் குறையும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாம் வந்துச்சு, அடிமை ஆகிடாதுன்ற நான். ஃபோன் உனக்கு அடிமை, நீ ஃபோனுக்கு அடிமை ஆகாத. நீ விருப்பப்படும் போது பார். உன்னை நினச்சி உள்ளே போகிற, வேற என்னவோ பார்த்துட்டு என்ன நினச்சி அதை செய்யாமல் வெளியே வர. அந்த அளவுக்கு கேவலமாக இருந்து நீ ஏன் ஃபோனா? அது ஒன்றும் செய்யலை, அது அப்படியே தான் இருக்குது. ஃபோன் எப்படி தான் இருக்குது? அது க்ளீன். உன்னை வாட்ச் பண்ணுது, நீ என்னென்ன பேசுகிறேன்னு பார்க்குது. நேற்று ஏதோ கேட்டேன்னு இப்போ சொல்லுங்குது. ஆ டேப் எடுத்தால்ந்தேன் தொப்பிக்கு. என் விஷ்ணு என் பிள்ளைகிட்ட கேட்டு டேப் ஒன்று குடுறான்னு கேட்டால்ந்து ஒன்று தொப்பி ஆடாக வருது. இந்த ஃபோனில் நான் எதுவுமே பண்ணலைங்க, ஃபோனுக்கிட்ட எதுவுமே இல்லை. நான் ஃபோன் தனியாக இருக்குது, நாங்கள் வெளியே கான்வர்சேஷன் பண்ணேன். இது மாதிரி தொப்பி ஒன்று வாங்கலான்னுக்குறாங்க, எனக்கு அதை அளக்கணும் போனேன் அப்படின்ட்டு. ரொம்ப நாடாக வருது, தொப்பி ஆடாக வருது. அதான் washing machine washing machine washing machine பத்து வாட்டி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அல்மா எங்கே பார்த்தாலும் வாஷிங் மிஷின் ஆடாக வருது. அப்போனா மைக்கு கேமராலாம் தனியாக என்ன பண்ணுது? அது வேலை என்ன இது ஒரு ரகசிய உளவாளியை நான் கூடவே என்ன பண்ணிக்கிறேன் வச்சுக்கினேன் சுற்றின்னு இருக்கிறேன். அப்போ நாம தான் கவனமாக இருக்கணும் ஃபோனுக்கிட்ட. அதனால் நல்லது கெட்டதெல்லாம் ஃபோனே சொல்லுது, அதுவே சொல்லும் படுத்துடுறா டைம் ஆயிடுச்சுன்ட்டு. அப்போ தான் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறான். அது சொல்லுது பெட் டைம் வந்துச்சுன்ட்டு. இவன் தான் ஃபிக்ஸ் பண்ணானே, ஃபிக்ஸ் பண்ணதும் யார் தான்? நான் பத்து மணி படுக்கிறேன்னு சொன்னது யாருக்கு? ஃபோன்கிட்ட. அது திரும்ப சொன்னோடனே சாமி அது ஒரு அதுக்கு ஒரு கோபமாக ஒரு குத்து குத்துறான். அதனால குத்திட்டு திரும்ப ரீல் பார்த்துங்கிறான். பன்னெண்டு ஒன்று கூட ஆயிடுச்சு. அல்மா படுகிறான். காலைல அஞ்சு மணி திரும்ப அலாம் அடிக்குது. திரும்ப அதுக்கு மேலே கோவம். நீ தானே செட் பண்ண, தூங்க போந்த யாரு? நீ தானா? ஃபோன் எப்படி இருக்குது பார், ஃபோன் பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு, நீ தானே ஆகிட்டுக்கிற.
இப்போ நன்மை தீமைன்னா நீ ஒரு முட்டாளா இல்லையான்னு அந்த ஃபோன் கண்டுபிடிச்சி வச்சுக்கோ. அம்மா ஃபோன் கிட்ட கேட்டால் சொல்லும், சரியான லூஸ் கிட்ட மாட்டிங்கிறேங்க. ஆமாம், அலாரம் வைப்பான், படுக்கவும் மாட்டான், ஏந்துக்கவும் மாட்டான். அது எல்லாத்தையும் ஏன் வச்சான்னு எனக்கு தெரியல, சரியான சனி கிட்ட மாட்டின்னு. நல்ல நல்ல வேளை நம்ம ஃபோனுக்கு சத்சங்கனத்தில் ஃபோனுக்கு சத்சங்கனத்துனா ஃபோன் உஷாராயிடும் பொழுது, நல்ல ஆளை பார்த்துட்டோம் அப்படின்ட்டு. அதனால் ஃபோனில் நன்மை தீமையெல்லாம் இருக்கும். நல்ல ஃபோனாக வாங்கிக்கோங்க. ரேடியேஷன் வருது, மூளையை பாதிக்கப்படாத மாதிரி என்ன பண்ணுங்கள். இப்போ நான் எதனா ஒரு கம்பெனி பிராண்டு சொன்னேன்னா அது வாங்க முடியுமா, அது நீங்களே வாங்கி கொடுத்துருங்க சாமின்னு கூட அவ்வளோ போடுவோம். பார்த்து என்ன பண்ணுங்கள், அதெல்லாம் உள்ளே போய் அந்த அளவு பார்த்து வாங்குங்க. ரொம்ப நேரம் ஃபோனில் இருக்காதிங்க. கையை ஒரே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கையை இங்கெல்லாம் பிடிச்சிக்கும். இந்த வண்டி ஓட்டும்போது காற்றுல இது போய் ஸ்டாண்ட் மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படியே போகாதீங்க. மேலே கீழே போயிட்டாலும் ஃபோன் இருக்காது. ஃபோன் அங்கே அமுச்சு விட்டு அது டாட்டா சொல்லுன்னு இருக்கும், இங்கே கத்தின்னு இருக்கும். ஆமாம், சப்ஸ்கிரைபர் கேனாட் பி ரீச்சுன்னு சொன்னாலும் சொல்லும், இல்லைனாக்கா இது எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லும். ரொம்ப நாள் தேடிட்டுக்கிட்டு அப்போ அது சரியாக வேலை செய்யும். ஃபோன் தான் உன் நீங்கள் இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சி என்ன பண்ணலாம், லொக்கேஷன் கண்டுபிடிச்சி வந்துடலாம். இப்போ நீ அதை காதில் வச்சு செத்தும் போயிட்ட, ஆனால் ஃபோன் என்ன பண்ணுங்குதே? ஆமாம், உன் உடம்பு இங்கே இருக்குதுன்றதை காட்டுறதுக்குனாச்சும் உதவுது. இந்த திருடனை பிடிக்கிறதுக்கெல்லாம் ஃபோன் உதவுது. இப்போது எந்த டவரில் கடைசியாக ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணார், அந்த ரேஞ்ச் எங்கே இருக்குது, அந்த மாதிரிலாம் ஃபோனை வச்சுக்கின்னு. அதனால் ஒரு உளவாளியை, ஒரு மோசக்கார பாவியை வச்சுக்கிற, இல்லை ஒரு நல்ல நண்பனை, இல்லை எல்லாத்தையும் கண்காணித்து உனக்கு ஆலோசனை சொல்கிற ஒரு ஃபோனை நீ என்ன பண்ணுற வச்சுக்கிற. நல்லதும் கெட்டதும் யாருக்கு இல்லை உங்களை. ஃபோன் எப்படி தானே தான் ஃபோன் தான். விசிறி எப்பவுமே விசிறி தான், செருப்பு எப்பவுமே செருப்பு தான், கொடை எப்பவுமே கொடை தான். எல்லா காலத்துலேயுமே கேட்ஜெட்ஸு மாறி மாறி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் இடுப்பில் சொல்லியிருந்தாருவா கடிகாரத்தை கையில் கட்டுறான்னா இடுப்பில் சொல்லி சுற்றி இருந்துக்கிறாரு. சொருவு தான் பிடிக்கும் பொழுது அவருக்கு இடுப்பில். யாருன்னா நீங்கள் என்னை கேட்கக்கூடாது, நானும் என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். நீங்கள் புரிஞ்சாலும் கமெண்டில் எழுதி நீங்கள் மாட்டிக்காதீங்க. நான் நீங்கள் சொல்கிற ஆளை சொ நினை நீங்கள் நினைக்கிற ஆளை நான் சொல்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கங்க, ஆனால் நான் நீங்கள் நினைக்கிற ஆளை அந்தளவுக்கு உங்களுக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. யார் இடுப்பில் இருந்து திரும்ப கூட போய் செக் பண்ணி பார்த்துங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.